Missing Numberல இங்கதான் கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. இது எப்படி ரிலேட் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க பாருங்க. இதை மூணுத்தையும் கூட்டா நமக்கு என்ன வந்து பாரு, 10 ஒரு 5 15, 15 ஒரு 6 நமக்கு என்ன வரும்? 21ன்னு வரும். இந்த 21 எப்படி 42ஆ மாறி இருக்கும்? இத ரெண்டால மல்டிப்ளை பண்ணா நமக்கு 42 வருதா பாருங்க. வருது வருது. அப்ப இது மூணுத்தையும் கூட்டுங்க. 17 3 கூட்டா நமக்கு 20, 20 ஒரு 14 நமக்கு 34. அப்ப 34 ரெண்டால மல்டிப்ளை பண்ணா 68 வருதா பாருங்க. 68 வருது. லாஜிக்கா கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப இந்த மூணு நம்பரையும் கூட்டி அதால ரெண்டால மல்டிப்ளை பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது? அந்த ஆன்சர் வருது. சோ அப்ப அதே மாதிரி இங்க பண்ணுங்க. சோ அப்ப இங்க என்ன வரும் நமக்கு? 8 15 கூட்டினா நமக்கு 23 பிளஸ் எக்ஸ், தெரியாத எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதை ரெண்டால மல்டிப்ளை பண்ணா எனக்கு என்ன கிடைக்கணும்? 92ன்னு கிடைக்கணும். நான் என்ன பண்ணிடுறேன்னா இந்த ரெண்டை இதால டிவைட் பண்ணிடுறேன். ஓகேவா? மல்டிப்ளை இருக்க 2 அந்த சைடு கொண்டு போனா டிவைட் ஆயிடும். ஸோ இப்போ டிவைட் பண்ணா இருந்தா நமக்கு 92 பண்ணீங்கன்னா 46. அப்ப எந்த ரெண்டு நம்பரை கூட்டினா 46ன்னு கிடைக்கும்? 23 கூட மறுபடியும் 23 கூட்டினா தானே 46ன்னு கிடைக்கும். கரெக்டா? ஸோ இந்த கொஸ்டின் சரியான answer option B 23 is the right answer. ஓகேவா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 23 பிளஸ் எக்ஸ் இன்ட்டு ரெண்டுன்னு இருக்கா, இது இந்த ரெண்டு உள்ள மல்டிப்ளை பண்ணி 46 பிளஸ் 2x போட்டு விடிஞ்சிரும். ஓகேவா? இது மாதிரி ஸ்மார்ட்டா விஷயம். இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் வந்து கவனி. அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரிக் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான ட்ரிக் சந்திப்போம். பாய்.